இந்த ரோஹித் யாருன்னா அந்த ஊர்லயே இந்த பையன் கிட்ட மட்டும் தான் கம்ப்யூட்டர் இருக்கு. அந்த ஊர்ல இருந்து ஃபாரின் போனவங்க அவங்க சொந்தக்காரங்களுக்கு அனுப்புற இமெயில பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு போய் கொடுத்து அதுக்கு காசு வாங்கிக்கிறான் பாக்கெட் மணிக்காக. அப்படி ஒரு நாள் இந்த இறந்து போன பெரியவரோட பையன் அருண் ஒரு மெயில் அனுப்புறான். அதுல என் அப்பா நான் ஃபாரின் வந்ததுல இருந்து என்கிட்ட பேசுறது இல்ல, லெட்டர் போட்டாலும் ரிப்ளையே இல்ல, நீ அவரோட பழகி என்னை பத்தி சொல்லி புரிய வை, நான் ஊருக்கு வந்தது நீ நானும் சேர்ந்து ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்க. இவனும் ஓகே சொல்லிட்டு அந்த தாத்தா கிட்ட போய் அடிக்கடி ஃப்ரெண்ட்லியா பழகி அவருக்கு பிடிச்ச சமையல்லாம் பண்ணி கொடுத்து அவரும் இவனும் க்ளோஸ் ஆயிராங்க. அப்போ ஒரு நாள் பெரியவரோட பையன் இந்த ரோஹித் கிட்ட தன்னோட சைல்ட்ஹுட் லவ்வான பங்கஜா பத்தி சொல்றான். அவ அந்த கட்டட வேலை பார்க்குற அம்மாச்சியோட பொண்ணு. இவனை நினைச்சிட்டு தான் இன்னும் மேரேஜ் பண்ணாம சுத்திட்டு இருக்கா. அருண் மெயில் அனுப்புனதை பத்தி பங்கஜா கிட்ட ரோஹித் சொல்ல அவளுக்கு சந்தோஷம் தாங்கல. இப்படி அருண்காக ரோஹித் கிட்ட பேசி பழக ரோஹித்துக்கு இவன் மேல காதல் வந்துருது. ஒரு நாள் இவன் மெயிலுக்கு ரிப்ளை பண்ணிட்டு இருக்க இவ கையை பிடிச்சிடறான். இவ கோவமா கிளம்பிட்டு என் மாமனாருக்காக சிக்கன் பண்ணலாம்னு இருக்கேன், நீ ஈவினிங் வந்து வாங்கிட்டு போய் கொடுத்துருன்னு சொல்ல சரி நீ இவனும் போய் வாங்கிட்டு வரான். அவருக்கு மட்டும் கொடு, நீ சாப்பிடாதுன்னு சொல்லி அனுப்புறா. அந்த தாத்தாக்கு சிக்கன் கொடுக்க போன இவன் வழியில ஒருத்தர் மேல மோத அப்பதான் தெரியுது இந்த பெரியவர் அவர் பையன் வருண் மேல உள்ள கோவத்துல சொத்தெல்லாம் அனாத ஆசிரமத்துக்கு எழுதி வைக்க போறாருன்னு. அப்படி பண்ணிட்டா அருண் எப்படி பிசினஸ் பண்ணுவான்னு இந்த ரோஹித் தாத்தாக்கு சிக்கன்ல விஷம் கலந்து கொடுத்து கொன்னுறான். உடனே போலீஸ் இவனை விசாரிக்கலாம்னு தேடி வந்தா இவனும் செத்து போயிருக்கான்.